படம் நல்லா இருக்கு. நிறைய தளபதி வராங்க. வந்தீங்கன்னா ஒரு காம்போவா பார்க்கலாம். குட்டி சினிமா தேட்டர் உள்ள இருக்கு. sk வராரு, லாஸ்ட்ல மங்காத்தா பிஜிஎம் வருது, எல்லாம் பயங்கரமா இருக்கு. எல்லாம்
காலேஜ் டைம் ஆகுது, போன்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. எனக்கு பயமா இருக்கு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. நான் சொல்றதுனா
இல்ல ஜெயிலருக்கு பேசணும் செஞ்சுட்டாங்க.
அதுதான், படம் நல்லா தான் இருக்கு. ஆனா யாரும் வராதீங்க, ஏன் வரணும்? வீட்லயே பாருங்க, ஒரு மாசம் சன் டிவில போட்டுருவாங்க. சரி, என்ன விநாயகர் சதுர்த்தி வருதா?
அவ பொங்கல் பொங்கல் பொங்கல்.
பொங்கல். பொங்கல் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இருந்துச்சு.
பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க.
யாரு யாரு அவரா?
ஆமா விஜய். இது தல அஜித் வந்தாரா? லாஸ்ட் சீன்ல அஜித் வந்தாரு, ரெண்டு ரெண்டு இது வந்தாரு.
அஜித் வந்தாரு, ஒரு ரெண்டு பிஜே. எனக்கு என்ன டவுட்னா, நான் போன வாரம் TNPL final போயிருந்தேன். ஒரு பிபியா உள்ள எடுத்துன்னு போய் உள்ள, இவர் எப்படி பைக் எடுத்துன்னு மொட்டை மாடிக்கு போனாதான் டவுட்டா இருக்கு.
அது அது ஒண்ணும் பண்ண முடியாது.
அது என்ன பண்றதா எனக்கு தெரியல.
வெங்கட் பிரபு தான் கேட்கணும். அது அது ஒண்ணும் பண்ண முடியாது.
அடுத்த வாட்டி நான் பைக் எடுத்துன்னு போறேன் பாருங்க ஐபிஎலுக்கு.
ஸ்டோரியே இல்ல.
கேமியோவா?
ஆனா இந்த விஜய் நடிச்சா ஓடிடும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல புரியல.
நல்லா பண்ணாரு அவரு, நல்லா பண்ணாரு.
எந்த படத்துலயும் ஸ்டோரி இல்லைன்னா ஹீரோ தான் வந்து பாக்குறாங்க.
என்ன எதுக்கு, ஆனா எதுக்கு வந்தாருன்னு தெரியல. அங்க யார் வேணாலும் போட்டுருக்கலாம், எதுக்கு sk போட்டாங்கன்னா ஒரு சின்ன சந்தேகமா இருக்கு.
அது குட்டி தளபதி அவரு.
அவர் இளைய தளபதியா வரமாட்டாரு.
இளைய தளபதி இல்ல, குட்டி தளபதி.
குட்டி தளபதினா இவர் அவர் போட்ட குட்டியா அது?
இளைய தளபதி வேற, குட்டி தளபதி வேற. அது அந்த குட்டி தான், அந்த குட்டி தான்.
சரி சரி, நல்லது.
அவங்க அதுதான் 230 ரூபா டிக்கெட்.
அதுதான் ஹைலைட்டே, அதுதான் எனக்கு பிடிச்சது.
அதுதான்
ஜெயிலர்ல பிடிச்சது காவாலா, இங்க பிடிச்சது இவங்கதான்.
பட்டை.
மட்டை அந்த அந்த இப்படி சேலை எடுத்து இப்படி கட்டிக்கிட்டு வருவாங்க பாருங்க, அங்க நிக்கிறாங்க. படம் படம் செம்மையா இருந்துச்சு. மங்காத்தா மாதிரி இருக்கு. இது என்ன அடங்காத்தா மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு நாள் டிஃப்ரெண்டா இருக்குன்னா நல்லா இருக்கு. நீங்க வந்து பார்க்கலாம். வெங்கட் பிரபுக்காக பார்க்கலாம், விஜய்க்காக பார்க்கலாம். விஜய் பையன் விஜய் பார்க்காதீங்க, அப்பா விஜய் மட்டும் பாருங்க.
விஜயகாந்த் வந்தாங்க, அதை பத்தி என்ன?
பையன் விஜய் வரும். விஜயகாந்த் சூப்பரா இருந்தார்.
விஜயகாந்த் ஓப்பனிங் சீன்
அவருக்கு நான் மரியாதை செலுத்தி ஆகணும், அவர் நல்லா பண்ணாரு.
விஜய் அரசியல் வரும், அதை பத்தி என்ன?
விஜய் அரசியலுக்கு வந்து அதான் எங்க கேக்குறேன்.
நானே இப்ப பெருசாயிட்டேன்டா.
அவர் வந்து இப்போ தமிழ இந்தாங்க, நீங்க ரொம்ப கிட்ட தமிழ அவரு ஏன் கட்சி ஸ்டார்ட் பண்ணா அதான் நல்ல விஷயம்.
மைக் எடுத்து வாயில விட்டு.
ஏன்னா அவருக்கு இது வரல, அதுவாக வரட்டும், நல்லா பண்ணிட்டோம்.
இல்ல இல்ல அப்படி சொல்ல முடியாது.
எது வரலன்னா அந்த பையன் கேரக்டர் பண்ணி பத்தியா, அதை அவாய்ட் பண்ணிடணும், அதுதான் தப்பு. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன், இந்த படத்தை முதல்ல கமிட்டான சிவகார்த்திகேயன். அவர் ஏன் நடிக்கல கேமியோ பண்ணிருக்காருன்னா அவர் உஷாரான ஆளு, ஆனா தப்பிச்சிட்டாரு. இவர் பாவம் மாட்டிக்கினாரு, வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ சிவகார்த்திகேயன் பண்ணா விஜய் கேமியோ பண்ணுவாரா?
அதனால அவங்க கேட்கணும், நீ கேட்க கூடாது, கிளம்பு.
ஏய், எல்லாமே கேப்பண்டா.
சிவகார்
வெங்கட் பிரபு வந்து விஜயை வச்சு செஞ்சு தரீங்களா?
வச்சு வச்சு அது வேணா சொல்லலாம்.
இல்ல இல்ல, அவர்தான் நம்மள வச்சு செஞ்சிருக்காங்க.
கடைசியில விஜய் குளோனிங்னு போட்டுருந்துச்சு. என்னடா விஜய், கடைசியில பார்த்தா
அது அது கட் பண்ணிருக்கலாம்.
அது குளோன் இல்ல, கிளவுன்.
நாங்க தான் குளோன். அதான் உட்காந்து நாங்க தான் குளோன் மாதிரி பார்த்தோம், ஜோக்கர் மாதிரி.
கடைசியில 5 விஜய் வராங்க, அது புரிய முடியுது.
நான் எந்த படத்துலயுமே 5 வாட்டி கொட்டாய் விட்டதே இல்லை. இந்த வாட்டி நான் என்ன 6 வாட்டி விட்டுருக்கு. அதுவும் முக்கியமா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, செகண்ட் ஹாஃப் தான் நல்லா இருக்கு.
6 விஜய், 6 விஜய் வந்தாங்க, 6 விஜய் வந்தாங்களா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாக்காதீங்க. 3 ஹவர் அதான் நான் இன்டர்வல் முடிச்சோன்னா படம் முடிஞ்சுன்னு நினைச்சேன். அப்பதான் இன்டர்வல் நான் பாப்கார்ன் கூட வாங்கி தரல நாய், அப்புறம் சும்மாவே வந்துட்டோம்.
யுவன் மியூசிக்ல எப்படி?
அது யுவன் தான் மியூசிக்கா?
இவன் தான் மியூசிக் நல்லா நல்லா இருந்துச்சு.
நான் கூட ஏதோ வெங்கட்பிரபு பிரேம்ஜியா சேர்ந்து போட்டாங்கன்னு நினைச்சேன். நல்லா இருந்துச்சு. என்ன அந்த ஒரு பாட்டுக்காக வரலாம், எதுக்கு வரீங்களோ இல்லையோ.
இது திரிஷா பாட்டு, வேற பாட்டு
திரிஷா பாட்டு, அந்த ஒரு பாட்டு தான். அந்த மஞ்சள் சேலையை கட்டிக்கிட்டு இவர் வந்தாங்க, அது ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
போட்டு காட்டு.
ஐயா ரொம்ப போட முடியாது சும்மா.
ஒரே ஸ்டெப் போடுங்க.
திரிஷா திரிஷா தமன்னா ஃபேனா இருந்தா இப்ப திரிஷா ஃபேனா.
இல்ல நான்லாம் தளபதி.
அடுத்து பின்னாடி இன்னொரு பேட்டர் ஆப்னு படம் வருது, அதுக்கு ஃபேன் ஆக போறேன்.
அது சனி அது அந்த ஃபேன்.
அதுக்குதான் ஆல்ரெடி நான் அவங்க ஃபேன் தான். சரி போயிட்டு வரேன், ரொம்ப நன்றி.
போடவே இல்லையே.
இல்ல எத்தனை வாட்டி ஸ்டெப் முதல்ல திரிஷா ஸ்டெப் போடுறேன், அப்புறமா விஜய் ஸ்டெப் போடுறேன். முதல்ல ஒரு க்ளோசிங் வைங்க.
ஏய், இதெல்லாம் கட் பண்ணிடுவாங்கடா.
அடுத்து விஜய் வருவாரு. அஸ்வின் இப்படி ஒரு ஸ்டெப் போடுவாரு. அப்புறம் இந்த ஸ்டெப் வேற இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு. படம் நேத்து ரிலீஸ் ஆச்சு. நான் FDFS ரோஹிணியில பாத்துட்டேன். இது செகண்ட் டைம் வந்திருக்கேன். படம் நல்லா இருக்கு. நிறைய தளபதி வராங்க. வந்தீங்கன்னா ஒரு காம்போவா பார்க்கலாம். குட்டி சினிமா தேட்டர் உள்ள இருக்கு. sk வராரு, லாஸ்ட்ல மங்காத்தா பிஜிஎம் வருது, எல்லாம் பயங்கரமா இருக்கு. எல்லாம் ஃபேமிலியா வந்து பாருங்க.
அன்எக்ஸ்பெக்டட் தான். போன தடவை ட்ரெய்லரு அது எல்லாத்தையும் பார்க்கறத விட அது பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தோம். அது கம்பேர் பண்ணும்போது இங்கே சூப்பராக இருக்கு உண்மையிலேயே படம். மற்றபடி ஆமாம், காம்போல நல்லா
இல்ல இல்ல, அது அப்படி சொல்ல முடியாது. மங்காத்தால இருந்து ஒரு சில சீன்லாம் வச்சிருக்காங்க. அந்த இவன் பிரேம்ஜியும் விஜயும் கார்ல உட்காந்து பேசுற சீனு, லிப்ட்ல திறக்கிற சீனு, அதெல்லாம் மங்காத்தால இருந்து எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருந்துச்சு. ஆரம்பம் படத்துல இருந்து எடுத்தாங்க. நல்லா ஒரு காம்போவா ஓவராலா சூப்பரா இருந்துச்சு படம். பார்க்கலாம்.
sk இன்ட்ரோ அப்புறம் திரிஷா இன்ட்ரோலாம் அன்எக்ஸ்பெக்டட் தான். எல்லாருக்கும் நல்லா இருந்தது, எல்லாருக்கும்
அவங்க அந்த ஒரு பாட்டு வந்துட்டு போனாதான் ஹைப்பு. ஃபுல் படம் இருந்தாங்கன்னா பார்க்க மாட்டாங்க. அந்த ஒரு பாட்டுக்காக தான் வந்தா பாட்டு மட்டும் பார்த்துட்டு போயிடணும். ஜெயிலர்ல எப்படி தமன்னா வந்தாங்க, அந்த மாதிரி இதுல வந்து திரிஷா வந்துட்டாங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணும். யாரு சினேகா, அவங்க என்ன சொல்றது, அவங்க எப்பயுமே நல்லா தான் இருப்பாங்க. நல்லா நல்லா பண்ணிருந்தாங்க.
பாட்டில் அழகா நல்லா பண்ணாங்க, அழகா செட்டு போடுவாங்க.
யாரு யோகி பாபுவா லைலாவா?
குட்டி
எனக்கு அவங்க யாருன்னே தெரியாதுங்க. சும்மா அப்படியே 2-3 படத்துல பிரசாந்த் ஒய்ஃபா? யார் அவங்க? பிரசாந்த் ஒய்ஃப் தானே லைலா?
டாக்டர்
இல்ல அவங்க எனக்கு தெரியாது. கேடிவில ஒரு 2 படம் பாத்திருக்கேன், அவ்வளவுதான். அவங்கள பத்தி தெரியாது நமக்கு.
பாய்.
யோகி பாபு நல்லா பண்ணியிருந்தாரு. அவர் தான் செகண்ட் ஹாஃப் லீடே எடுத்து விட்டாரு படத்துக்கு. நல்லா இருந்தது போச்சு.
நல்லா இருக்கு.
அது இல்ல, அது ஒரு ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பெரிய பெரிய சீன் வச்சிருக்காங்க. அதனால 3 மணி நேரம்ன்றது பெருசா தெரியல. அது படம் பாத்தீங்கன்னா 3 மணி நேரம் ஆயிடுச்சானே தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு.
தளபதி இளைய தளபதி எப்படி இருக்குது?
பயங்கரமா இருந்துச்சு.
சின்ன இளைய தளபதியை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக காமிச்சிருந்தா அது
அந்த நடு வயசுல ஒரு தளபதி வருவாரு, அப்பா அப்படின்னு ஏதோ கத்துவாரு. அந்த அது வேணாம்.
த்ரிஷா
திரிஷா பத்தி சொல்லவே தேவையில்ல, நீங்க நிறைய சொல்லியிருப்பாரு திரிஷா பத்தி.
நீ பேசு, நான் பேசு.
நல்லா இருந்துச்சு.
த்ரிஷாலாம் இருக்குது சொல்லு.
திரிஷா ஒரு பாட்டு கொண்டு போயிட்டாங்க. ஆரம்பத்துல இருந்து நைட்டு எண்டு வரைக்கும் தளபதி தான்.
ஆனா அந்த சேலை கலர் மாத்திரணும், எல்லோ போட்டாங்க, ரெட்டு போட்டா சூப்பரா இருந்தது.
தளபதிக்கு இல்ல எல்லோ கூட ஒரு ரெட்டு போட்டுருந்தாங்கன்னா டிவிக்கேன்னு மாத்திருக்கலாம். அது அது ஒரு இது பண்ணி
அவ்வளவுதான் கூட அப்படியே நடுவுல அப்படியே யானை எல்லாத்தையும் போட்டு கட்சி கொடியா வந்துடும்.
நல்லா நல்லா இருந்துச்சு படம். சூப்பரா ஓவராலா இருந்துச்சு. அது எனக்கு தெரியலையே. நான் தலை படமும் பார்ப்பேன், ஆனா தளபதி ஃபேன் தான். மங்கா தளபதி இருந்துச்சாலாம் தெரியல. தளபதி படம் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி பூ சட்டம் மாறன் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவர் விடுங்க, எந்த படம் தான் நல்லா இருக்குன்றாரு.
அவர் எவ்வளோ பேமெண்ட் வாங்கிட்டு போறா ஏற்ற மாதிரி தான் இருக்கும்.
ஒண்ணும் இல்ல. இந்த படத்துல ஒரு சீன் கொடுத்திருந்தாருன்னா சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு இருப்பாரு. அது வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. அவர் எதுக்கு பாக்குறீங்க? அவர் பாக்க ஒரு படமாச்சும் நல்லா சொல்லிருக்காரு. அவர் பார்க்கவே பாக்காதீங்க. நீங்க வந்தீங்களா, டிக்கெட் எடுத்தீங்களா, படம் பாருங்க. ரிவ்யூல நம்ம சொல்றது கேட்டுதான் வருவாங்க. நல்லா இருக்கு, எல்லா படமும் நல்லா தான் இருக்கும், பாருங்க.
ரொம்ப கேவலமா இருக்கு.
அவர் வியூஸ்க்காக சொல்லுவாருங்க. அது அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்திருந்தீங்கன்னா சொல்ல மாட்டாரு. அடுத்த படத்துல அவருக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு சும்மா எட்டி பாக்குற சீன் மாதிரி எதனா கொடுத்தீங்கன்னா படம் சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஒரு ஒருத்தருக்கு என்ன
நல்லா பண்ணிருக்காரு. ரொம்ப ஒரு பெரிய கேப் கிடைச்சி நடிச்சிருக்காரு, அதனால நல்லா பண்ணிருக்காரு அவரும்.
அவங்க ரோல் எல்லாருமே கரெக்டா பண்ணாங்க.
எல்லாரும் மியூசிக்லாம் யுவன் சொல்லவே வேணாம்.
சைக்கோ விஜய் உண்மையிலேயே நல்லா பண்ணாரு.
அந்த ஸ்பார்க் பாட்டை தவிர எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுலதான் ஒரு இது பண்ணிட்டாங்க.
நல்ல வேலை ட்ரிம் பண்ணிட்டாங்க, அதனால நல்லா
ஆனா யூடியூப்ல ரிலீஸ் பண்ணதுக்கும் இங்க படத்துல பாக்குறதுக்கும் லைட்டா தான் சேஞ்ச் பண்ணிருக்காங்க ஃபேஸ். அது நல்லா தெரியுது. ஏன்னா யூடியூப்ல காமெடியா இருந்தாரு.
ஃபேஸ் பண்ணதுனால கொஞ்சம் நல்லா இருந்துச்சு படம்.
மைக் மோகன் யாரு?
இல்ல வில்லனா இல்ல இல்ல.
ஓ மோகன், அந்த மோகன். ஐயோ அவரு பயங்கரமான ஆள். அவரும் ரொம்ப பெரிய கேப் கிடைச்சு நினைச்சிருக்காரு. இல்ல எனக்கு வெறும் மோகன் தான் தெரியும், மைக் மோகன் தான் தெரியாது. வெறும் மோகன் தான் கண்டுபிடிச்சிருப்பேன். அதுவும் அவரும் ரொம்ப கேப்ல கட்சி நடிச்சிருக்காரு. எல்லாருமே நல்லா அவரு காம்போவா இருக்கு படம்.
இந்த வருஷத்தோட பெஸ்ட் படம்னு சொல்லலாமா?
இந்த வருஷத்தோட பெஸ்ட் படம்னு சொல்லலாம். இன்னும் வேற எந்த படமும் வரல. இன்னும் அமரன் ரிலீஸ் ஆக வேண்டியது இருக்கு. ஆனா தளபதிக்கு பெஸ்ட் படம். ஒரு ஃபேர்வெல் மாதிரி வச்சுக்கலாம் தளபதிக்கு. நல்லா இருந்துச்சு. விடாமுயற்சியும் வருது.
அது எப்போ வந்து வரட்டும் வரட்டும், அது வரலாம்.
அது வரட்டும், அது வரட்டும், வந்து பார்ப்போம்.
அது எந்த படத்துக்கு நாங்க தடை சொல்லல.
அதுவும் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து தலைக்காக பேசுவேன், அவ்வளவுதான். ஆனா தளபதி ஃபேன் தான். படம் ஒரு காம்போவா நல்லா இருக்கு. வாங்க, ஒரு பாப்கார்ன் காம்போ வாங்குங்க, உள்ள தளபதி காம்போ பாருங்க, அவ்வளவுதான். சூப்பரா இருந்துச்சு. Thank you.